Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். அடியேன் ஜோதிட ரத்னா ராம், சென்னையிலிருந்து. சனிப்பெயர்ச்சி வரக்கூடிய இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி தொடங்கி இருபது இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு மகரத்திலிருந்து கும்பத்துக்கு வர்றாரு. ஆக்சுவலாக சனி பெயர்ச்சி இந்த காலகட்டம் தான். இப்போது சனி ப சனி பகவான் கர்மக்காரகன், நம்மளுடைய கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி பலன்களை கொடுக்க போகிறார். எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகிறார்னு பார்க்க போகிறோம். கர்மக்கார ஆக்சுவலாக சனி பகவானை நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, உணர்ச்சி வசப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனால் சனி பகவானை உணரணும், சனி பகவானை ரியலைஸ் பண்ணணும். நம்மளுடைய கர்மாக்கள் எந்தெந்த மாதிரி கர்மாக்கள் செஞ்சுருக்கோம், பிராப்தம், சஞ்சிதம், ஆகாமியம், இந்த மூணு கர்மாவை பேஸ் பண்ணி இந்த ஜென்மத்தில் ஆகாமிய கர்மா, இந்த ஜென்மத்தில் என்னென்ன பலன்கள் நல்ல நன்மைகள் செஞ்சுருக்கோங்கிறத பொறுத்து சனி பகவான் நமக்கான பலன்களை கொடுக்க போகிறார். ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, இதுக்கெல்லாம் ஆக்சுவலாக நம்ம பயப்படவே வேண்டாம். நம்ம என்ன செஞ்சுருக்கோமோ அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இந்த வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி, கும்பத்தில் இருக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி, கும்பம் அப்படின்னா லாபஸ்தானம், காலபுருஷத்துக்கு லாபஸ்தானம். சனி பகவான் பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து தொழில் ரீதியான விஷயங்களை நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுப்பார். யார் யாரெல்லாம் வந்து கெ கெடுபலன்கள், அதாவது தீய வழியில் போகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சனி பகவான் என்றைக்குமே விட்டு பிடிப்பார். விட்டு பிடிப்பார்னா அவருடைய காலகட்டங்களை ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த காலகட்டங்களில் சனி பகவானுடைய கெடுபலன்களை நாம் எதிர்பார்க்கலாம். தொழில் ரீதியான முன்னேற்றம், முதலாளிகள் கூட ரிலேஷன்ஷிப்பு நல்லா இருக்கிறது, அதே மாதிரி கீழ்நிலை தொழிலாளிகளை நம்ம எப்படி நம்ம கவனிச்சுக்கிறோமோ, நமக்கு கீழே இருக்காங்க நம்ம, அதாவது பாமர மக்கள், துப்புரவு தொழிலாளர்கள், இவங்கள்ட்டெல்லாம் நம்ம எப்படி நடந்துக்கிறோம், இதெல்லாம் பொறுத்து. அதே மாதிரி இந்த தான தர்மங்கள்லாம் சனி பகவானுக்கு நல்ல ஒரு பிடிச்ச விஷயம். ஸோ இது இந்த சனி பகவான் பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் லாபத்தை தரக்கூடிய சனி பகவான் எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு லாபங்கள் கிடைக்கும், தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் கிடைக்கும், உறவினர்கள் கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் கிடைக்கும் இந்த காலகட்டங்களில். கெடுபலன்களை பா பொறுத்த வரைக்கும் பெரிய அளவு பாதிப்புகள் வந்து நம்ம வந்து இந்த மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசி இந்த ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதுவே சனி பகவான் இந்த காலகட்டங்களில் கும்ப சனி வந்து என்றைக்குமே கொட்டி கொடுப்பார், அதாவது பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் நம்ம அடுத்து இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் சனி பகவான் எந்தெந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கன்னி ராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். ஆறாம் இடம்னா ருணரோக சத்ரு. ஆறாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்கள் ராசியின் எட்டாம் இடத்தை பார்க்கிறார், பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார், ராசியுடைய மூணாம் இடத்தை பார்க்கிறார். எட்டு பன்னெண்டு மூணு. அப்போ ருணரோக சத்ரு அப்படின்னா உங்களுடைய நோய் சார்ந்த தொந்தரவுகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது வந்து பெரிய அளவு பாதிப்பு தராது. அது மேபி ப்ரொலாங் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடனடி பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் குறைவு. உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு எதிரான செயல்களை செய்யும் பட்சத்தில் அவர்கள் தோற்று போவார்கள். இந்த காலகட்டத்தில் எதிரிகள் மூலம் வரக்கூடிய பிரச்சனைகள் பெரிய அளவு இருக்காது. கடன்கள் தீரக்கூடிய நிலை, கடன்கள் அரை கடன்கள் வந்து ஒரு முடிவுக்கு வரும். இப்போ நீங்கள் இந்த குளிகை நேரம், அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை சனி ஹோரை, சனிக்கிழமை செவ்வாய் ஹோரை, அனுஷ நட்சத்திர நாட்கள், இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி கடன் அடையிறதுக்கான முயற்சிகள் எடுக்கும் பட்சத்தில் டெஃபினட்டாக வந்து சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கடன் தீர்வதற்கான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா வருமானத்தை மேம்படுத்தி கொடுப்பார். ஏன்னா இரண்டாம் அதிபதி, ராசிக்கு இரண்டாம் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து சனிக்கு நல்ல நட்பு கிரகம். அப்போது இந்த வருமானத்தை மிகுதிப்படுத்தி கடனை அடையக்கூடிய நிலையில் சனி பகவான் இப்பொழுது சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். கும்பராசியை கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி ஒரு நல்ல எதிர்பாராத தன வரவை, அடிமை ஜீவனத்தில் ஒரு இடத்துல போய் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முக்கியமான பதவி அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. முக்கியமான பதவி, பொறுப்பு இதெல்லாம் தேடி வரத்துக்கான அமைப்பு கன்னிராசி கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இரட்டை குழந்தை, இரட்டை குழந்தை அப்புறம் குடம், இந்த ரெண்டு சிம்பிளும் எப்போதுமே நம்ம கையில் வச்சுக்கிட்டே இருக்கணும், இல்லை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு மொபைலில் ஒரு ப்ரொஃபைல் ஃபோட்டோவை வச்சுக்கிட்டா கூட பரவாயில்ல. இதை பார்க்குற பட்சத்தில் அதோட வைப்ரேஷன்ஸ் நமக்கு கிடைக்கும். கிடைக்கும்பொழுது அதற்கான, ஏன்னா ஆறாம் இடம் வந்து ருணரோக சத்துரு. ஒரு மனிதனுக்கு நோய், கடன், எதிரி இல்லை அப்படின்னா பிரச்சனைகள் எதுவுமே லைஃப்பில் அந்தளவுக்கு வராது. அப்போ இந்த ஆறாம் இடத்துக்கு அதிப ஆறாம் இடம் அப்படிங்கிறது கும்பம். இந்த குடத்தோட சிம்பலும் இரட்டை குழந்தைன்னு சொல்லக்கூடிய கன்னியுடைய சிம்பலும் நம்ம அடிக்கடி பார்க்கும் பட்சத்தில் அதோடு சேர்ந்து பெருமாள் வழிபாடு. பெருமாள் வழிபாடுங்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, புதன் வந்து எழுத்துக்காரகன், புத்திக்காரகன், சிந்தனைக்காரகன். அப்போது நீங்கள் இந்த கைப்பட, உங்கள் கைப்பட நீங்கள் ஸ்ரீராமஜெயம் எழுதுகிற பட்சத்தில் புதன்கிழமை புத ஹோரையில் ஒரு ஒரு மணி நேரம் ஸ்ரீராமஜெயம், பெண்களாக இருந்தால் ஒரு மணி நேரம் ஸ்ரீராமஜெயம் எழுதும்போது, ராமரை வழிபடும்போது, ராமஜெயம் எழுதும்போது ஆஞ்சநேயர் வந்துடுவார். ஆஞ்சநேயர் இருக்கிற இடத்துல ராமர் இருப்பார். ராமர் வந்தால் சீதா, சீதா இருக்கிற பட்சத்தில் விஷ்ணு, சிவன். இப்போ எல்லா தெய்வமும் ஸ்ரீராமஜெயம் எழுதும்போது எல்லா தெய்வத்தோட அனுகிரகமும் நமக்கு கிடைக்குங்கிறது ஐதீகம். அது பிரகாரம் ஸ்ரீராமஜெயம் எழுதும்பொழுது கன்னிராசி நேயர்களுக்கு, ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி எப்போதுமே ரெண்டு விதமாக இருக்கும். எது முடிவெடுக்கிறது, இதை எடுக்கிறதா அதை எடுக்கிறதா, இப்படி போகிறதா அப்படி போகிறதா, அதாவது மனசில் வந்து ஒரு தெளிவு இல்லாத மனநிலை வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதை வந்து தெளிவு கொடுக்கணும். தெளிவு வேணும்னா இறை சக்தியோட அனுகிரகம் வேணும். விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்கிறோம். விதி அப்படின்னா நம்மளுடைய வாங்கிட்டு வந்த கர்மா வினை, மதி அப்படின்னா நம்மளுடைய மூளை அப்படின்னு சொல்லுவோம். அது கிடையாது. அறிவு, மூளை அதெல்லாம் கிடையாது. மதி, மதினா இறைவன். விதியை வந்து இறைவனுடைய சக்தியால் வெல்லலாம்ங்கிறது தான் உண்மை ஆக்சுவலாக. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த விதியை மதியால் வெல்லலாம்னா நம்மளுடைய கர்மாக்கள் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ருணரோக சத்துருக்களை கட்டுப்படுத்தி ஆறில் வந்து ஒரு பாவி கிரகம் இருந்தால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், எதிர்பாராத ஒரு தொழில் முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம் எதிர்பாராத தன வரவு மூலம் கடன்கள் அடையக்கூடிய நிலை, இதெல்லாம் வந்து இந்த எஸ்பெஷலி நீங்கள் உங்களுடைய கலத்திரத்தின் மூலம் உங்களுடைய ஸ்பௌஸ் கணவராக இருந்தால் கணவரின் மூலம் ஏற்பட்ட கடன், மனைவியாக இருந்தால் மனைவியின் மூலம் ஏற்பட்ட கடன்கள்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. நோய் விஷயத்தில் நீங்கள் எப்போதுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏதாவது ஒரு டிசீஸ் வந்தது அப்படின்னா ஹெல்த் செக்கப் இமீடியட்டாக அட்ரஸ் பண்ணணும். வருஷா வருஷம் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அவசியம் பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லது. சுப விரயங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பன்னெண்டாம் இடம் அயன சயன சுப விரயம், அதாவது விரயஸ்தானம்னு சொல்லுவோம். அயன அயன சயன விரயஸ்தானம். அப்போ விரயங்கள் வந்து சுப விரயமாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. உங்களுடைய தைரியங்கள் மேம்படும். தைரியமாக ஒரு முடிவெடுத்து ஒரு சக்ஸஸ் பார்த்து நோக்கி போகக்கூடிய அமைப்பு. எஸ்பெஷலி இந்த இளைய சகோதரம், உங்களுடைய சிப்ளிங், யங்கர் சிப்ளிங் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். நீங்கள் சர்ஜரி ஏதாவது பெண்டிங்கில் வச்சுருந்தீங்கன்னா அது நீங்கள் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக சர்ஜரி பண்ணிக்கலாம். கேட்ராக்டு, ஐ சர்ஜரி, இது மூட்டு சர்ஜரி, நீ சர்ஜரி, தோள்பட்டை சர்ஜரி, இல்லைனா ஒரு சில பிளான்டு சர்ஜரிலாம் நீங்கள் வச்சுருப்பீங்க, கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு, அது மாதிரிலாம் இருந்ததுன்னா இதெல்லாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக உங்கள் உடல்நிலை சரியாகும். ஏன்னா உடல்நிலை சரியாக வேண்டிய சரியாக கூடிய ஸ்தானத்தில் சனி பகவான் இருந்து இப்போது பலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆறாம் இடம்ங்கிறது வருமானத்தை உங்களுக்கு வந்து கும்ப சனிங்கிறது வருமானத்தை பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான். அப்போது நீங்கள் எதுக்குமே கவலையே பட வேண்டாம். தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத நட்புகள், தேவையில்லாத உறவுகள், தேவையில்லாத சிந்தனைகள். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா எட்டு அப்படிங்கிறது வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, அவமானம், புதையல், ஆயுள், இன்சூரன்ஸ் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடத்தை, ராசிக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய மேஷத்தை சனி பகவான் பார்க்கிறார். நீங்கள் ஒருத்தருக்காக பணம் வாங்கி கொடுத்தீங்கன்னா பிரச்சனை வரும், பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கோச்சாரத்தில் வந்து அங்கே குரு பகவான் இருக்கார். எட்டில் குரு இருக்கும்பொழுது இந்த சீட்டு கம்பெனி நடத்துகிறவங்க, ஃபண்ட்ஸு, இல்லை கைமாற்றி பணம் கைமாற்றி கொடுக்குறவங்க, புரோக்கிங்கு, பண பரிவர்த்தனை செய்கிறவங்கெல்லாம் கன்னிராசிக்காரர்கள் இருந்தாங்கன்னா கவனமாக இருக்கணும். உங்களுக்கு கை காமிச்சு விடுற வேலை மட்டும்தான் சக்ஸஸாக இருக்கும். பொதுவாகவே கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் மத்தியஸ்தம், மீடியேஷனு, இரு தரப்புக்கு நடுவில் பேசி முடிவெடுக்க மு முடிச்சு வைக்கிறது இதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். காதலர்களுக்கு ஏதுவான காலகட்டம். காதலர்கள் காதல் கைகூடி திருமணம் வரத்துக்கு நீங்கள் கொண்டு போ கொண்டு போனீங்கன்னா அதற்கான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக இது சக்ஸஸ் ஆகும். இன்சூரன்ஸில் பெண்டிங் இருக்கக்கூடிய வரும் வருமானங்கள்லாம் வரும். இன்சூரன்ஸாக இருக்கட்டும், திடீர் பண வரவுகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நாளாக பெண்டிங் இருந்தது அப்படின்னா, ஏன்னா கண்டிப்பாக வந்து நல்ல பலன்களை கொடுத்தே ஆகணும். ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதி சனி பகவான், பூர்வ புண்ணியம் முன்னோர்கள் வழி வரக்கூடிய பணமாக இருக்கட்டும், இல்லை ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், அதற்கான முயற்சிகள்லாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் எடுக்கும்போது டெஃபினட்டாக ஒரு முடிவுக்கு வரும். பல நாளாக இருந்த சர்ச்சைகள், பல நாளாக இருந்த குழப்பங்கள், அது எல்லாத்துக்குமே ஒரு விடை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அந்த எட்டாம் இடத்துல ஆயுள் நோய், நோயின் தீவிரம் அப்படிங்கிறது இப்போது சனியால் வரக்கூடிய சில நோய்கள்லாம் இருக்குது. பரம்பரை நோயெலாம் சனி பகவானால் வரக்கூடிய நோய். இது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சுகராக இருக்கட்டும், இல்லை பிபி, இல்லை நீண்ட நாள் ஒரு ஒரு கேன்சராக கூட இருக்கலாம், ஒரு கேன்சர், ஹார்ட் டிசீஸ், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஹெரிடிட்டி மூலமாக வரக்கூடிய நோய்கள்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து சரியான ட்ரீட்மெண்ட் எடுக்க எடுக்கக்கூடிய பட்சத்தில் இந்த காலகட்டங்களில் நிவர்த்தி ஆகும், நிவர்த்தி ஆகக்கூடிய மூ நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். மூட்டு தொந்தரவுகள், மூட்டு வலிலாம் நீங்கள் நீ ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு ஏதாவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். ஓரளவுக்கு நல்ல பலன்களை தான் சனி பகவான் கன்னிராசிக்கு கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கார். ஆறாம் இடத்து சனி அனுகூலத்தை தரக்கூடிய நிலையில் நோய்கள் குறையும், கடன் கடன்கள் நோயின் தீவிரம் குறையும், கடன்கள் குறையும், எதிரி சார்ந்த பிரச்சனைகள், ஒரு அடிமை ஜீவனம், ஒரு இடத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு சில குழப்பங்கள் வரலாம், சில தொல்லைகள் வரலாம். அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து கவனமாக ஃபேஸ் பண்ணணும். எந்த ஒரு காரியத்தையுமே உடனுக்குடன் முடிக்கிறதுக்கான முயற்சிகளை பாருங்கள். ஒரு ஒரு அமிக்கபிள் அப்ரோச்சில் சாஃப்டாக டீல் பண்ணுறதுக்கான முயற்சிகளை எடுங்க. உங்களுக்கு வருமானம் காத்துக்கிட்டு இருக்குது. வருமானம், புகழ், அந்தஸ்து உங்களுடைய தொழில் மூலமாக வரதுக்கான அமைப்பு டெஃபினட்டாக இருக்குது. எட்டாம் இட எட்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி, ஏன்னா எட்டு தான் சனி பகவானுக்கு, சனி பகவானுக்கான நம்பரே எட்டு தான். எட்டு எட்டுனா சனி. அப்போ அந்த எட்டாம் இடத்தையே சனி பார்க்குறாருன்னா நல்ல பலன்களை தருவார். அதே மாதிரி பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது அசு அயன சயன போ வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வாசம், வெளிநாடு முயற்சிகள் ஏதாவது நீங்கள் பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் அது ட்ரை பண்ணலாம். ஏன்னா வெளிநாட்டுக்கு போய் தங்கி வருமானம் வரணுங்கிறது கணக்கு இந்த காலகட்டத்தில். ஸோ வெளிநாட்டு முயற்சி டெஃபினட்டாக எடுக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய தைரிய வீரியஸ்தானம் தைரிய வீரியஸ்தானம் இளைய சகோதரம் இதெல்லாம் பார்க்குறதுனால சனி பகவான் இந்த காலகட்டத்தில் பார்க்குறதுனால இளைய சகோதரத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் பெருமளவு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. கன்னிராசி நேயர்கள் ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். எமோஷ்னலாக எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. எமோஷ்னலாக எந்த முடிவும் எடுக்காமல் சிந்தித்து செயல்பட வேண்டிய காலகட்டம். ஏன்னா ஞானக்காரகன் கேது உங்கள் ராசியிலே இருக்கார். தெளிவாக யோசித்து ஒரு முடிவு எடுக்கும் பொழுது, ஏன்னா சந்திரன் ராகு தொடர்பு வந்து எமோஷ்னல் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அதில் ஒரு தொய்வு ஒரு தொய்வு ஒரு சக்ஸஸ் ரேட் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்போதுமே கொஞ்சம் அதில் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது. அதே மாதிரி பேசும்போது நீங்கள் சாஃப்டாக ஸ்வீட்டாக பேசுவீங்க, அந்த பேச்சுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்க கவனமாக இருக்கணும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நற்பலன்களை, அதாவது தொழில் ரீதியாக கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் டெஃபினட்டாக இந்த காலகட்டத்தில் உண்டு. விரயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு சிறிதளவு வருமானத்தில் ஒரு சிறு பங்கு நீங்கள் தான தான தர்மத்துக்கு இல்லை இன்னொருத்தருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறதுக்கோ எதுக்காவது நீங்கள் தினசரி ஒரு ப்ராக்டிஸாக கொண்டு வந்தீங்கன்னா அசுப விரயங்கள் குறையும். பொதுவாக பொதுவாக உங்களுக்கு அசுப விரயங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் குறைவு. இருந்தாலும் உங்கள் பணம் நல்ல வழியில் செலவழியணும் அப்படின்னா இது மாதிரி சில விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஆஞ்சநேயர் வழிபாடு, அதே மாதிரி ஸ்ரீராமஜெயம் எழுதுறது, அதே மாதிரி இப்போ இப்போ பெருமாள் வழிபாடு, பெருமாள் அவதார வழிபாடு, எந்த எந்த இது அவதாரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் டெஃபினட்டாக கன்னிராசிக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களையே இந்த காலகட்டத்தில் தர காத்து கொண்டிருக்கிறார் சனி பகவான். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால எதிர்பாராத தன வரவு வரலாம். அதை வந்து நீங்கள் பார்த்து பார்த்து செலவு பண்ணணும். பார்த்து செலவு பண்ணணும் அப்படின்னா பணம் வந்துடுச்சு அப்படின்னா பத்து ரூபாய்க்கு பணம் வருதுன்னா நாளைக்கு இருபது ரூபா கிடைக்கணுன்ட்டு அந்த பத்து ரூபா செலவு பண்ணக்கூடாது. அது மாதிரி ஒரு கவனமாக செலவுகளை கவனமாக க கையாள வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டம். உங்களுடைய சிந்தனையில் கொஞ்சம் மாற்றங்கள், சிந்தனையில் செயலில் மாற்றங்கள், மனக்குழப்பங்கள், மன சஞ்சனைகள், மன விரக்திகள் இதெல்லாம் வரலாம். அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. குலதெய்வ வழிபாடு ப்ரே பண்ணிக்கிட்டு, இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, முன்னோர்களை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு உங்களுடைய செயல்களை செவ்வனே செய்யுங்க, நிதானமாக செய்யுங்க, நேர்மையாக, நியாயம், தர்மம், நேர்மை, இது சனி பகவானுக்கு பிடிச்ச விஷயம். இதெல்லாம் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் கன்னிராசிக்கு நல்ல ஒரு பலன்களை தருவார்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.